perumalmurugan சிறுகதைகள். பெருவழி. வாசிப்பது சந்தீப். பூபதி இரவு வெகுநேரம் கழித்து தன் அறைக்கு வந்து கதவைத் திறந்தபோது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பது துலங்கிற்று. விரித்தபடி கிடந்த பாயில் தடாரென்று விழுந்தான். விடிவிளக்கு வெளிச்சத்தில் தென்பட்ட அறை அவனுக்கு சந்தோஷம் கொடுத்தது. மண்ணெண்ணெய் ஸ்டவ்வும் பாத்திரங்களும் ஒரு பகுதியில் பரவிக் கிடந்தன. பாத்திரங்களிலிருந்து கமழ்ந்த புளித்த வாடை அறை முழுக்க வீசிக்கொண்டிருந்தது. அழுக்குத் துணிகளும் புத்தகங்களும் இறைந்திருந்தன. கடந்த ஒரு வார காலமும் எத்தனை நாற்றம் மிக்கதாயிருந்தது, அது உற்பத்தி செய்த அழுக்குகள் எவ்வளவு என்பதற்கெல்லாம் தன் அறையே சாட்சியாக இருப்பதாக உணர்ந்தான். ஒவ்வொரு நாளும் திருத்தமாக கிளம்பி பகல் முடிவில் அவன் திரட்டி வரும் கசப்புகள் அறையெங்கும் வீசிக்கொண்டே இருக்கின்றன. அவற்றை எப்படித் தவிர்க்க முடியும்? அவன் படுத்துக் கிடக்கும் பாயின் அடியில் சேகரமாயிருக்கும் மண் துகள்கள் அவன் இந்த வாரம் முழுக்க நடந்து தொலைத்த தூரத்தின் அளவு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் அம்மா வரமாட்டாள். பகலெல்லாம் தூங்கலாம். ஒழுகும் கோட்டுவாயின் நசநசப்போடும் முட்டும் சிறுநீரை அடக்கிக் கொண்டும் மாலை வரைக்கும் தூங்கலாம். எப்போதாவது தோன்றினால் அறை சேமித்து வைத்திருக்கும் வாரப் புழுக்கத்தை கணக்கெடுக்கலாம். அறையின் முன் நின்று கையை அசைத்தால் தேநீரும் சிகரெட்டும் கொண்டு வரும் டீக்கடை பையனின் கையில் 10 ரூபாயை கொடுத்தால் போதும். முன்னிரவொன்றில் வந்து அறையை வரும் வாரத்திற்கு தயார்படுத்தி விடுவான். ஞாயிற்றுக்கிழமையை பார்த்து இனி பயப்படத் தேவையில்லை. வாரம் முழுக்க உறைந்து கிடக்கும் அறையின் மெளனம் அந்த ஒரு நாளில் படீரென வெடித்துத் திறந்து கொள்ளும். அம்மாவின் இடைவிடாத சொற்கள் அறையை நிரப்பி எப்போது திங்கள் விடியும் என்று எதிர்பார்க்க வைத்துவிடும். விடிந்தும் விடியாததுமாக அறையை விட்டு வெளியேறுவான். தினமும் 8 மணிக்கு மேல் எழுந்து மாடியிலிருந்து கை காட்டுபவன் திங்கள்கிழமை அதிகாலை 5 மணிக்கு பால் காய்ந்து கொண்டிருக்கும் போதே டீ கேட்டு வந்து நிற்கும் மர்மத்தை அந்த கடைப்பையன் எத்தனையோ முறை கேட்டும் தெரிந்து கொள்ள முடிந்ததில்லை. இதழ் திறந்த வெற்றுப் புன்னகைதான் அவன் பதில். அம்மாவுக்குத் தெரியாமல் பல மாதங்கள் அந்த சிறுநகரத்தின் குறுந்தெருக்களுக்குள் அவன் ஒளிந்து வாழ்ந்தான். ஊர்க்காரர்கள் யாரையாவது காணும்போது அவர்கள் மூலமாக அம்மாவுக்குக் கையிலிருக்கும் தொகையைக் கொடுத்தனுப்புவான். அம்மாவின் முகம் லேசாக மங்கிக் கொண்டிருந்த நாள்களில் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றின் விடிகாலை பொழுதில் அறைக்கு முன்னால் அம்மா வந்து நின்றாள். அந்த அறையை அவளுக்கு யார் காட்டினார்கள், எப்படி முகவரி கிடைத்தது, ஞாயிற்றுக்கிழமைதான் அவனுக்கு விடுமுறை தினம் என எப்படி தெரிந்தது என்பதொன்றும் புரியவில்லை. அம்மாவிடம் லேசாகத் தூண்டில் போட்டுப் பார்த்தான். பதில் சொல்வதற்கான கேள்வி அதுவல்ல என்பதாக பேச்சை எங்கோ திசை மாற்றிவிட்டாள். அறை இருந்த கோலத்தில் அம்மாவை எவ்விதம் வரவேற்பது என்று தயங்கினான். அவனுடைய வழக்கம் அறிந்தவள் போல, நீ படுத்துக்கோ என்றாள் அம்மா.
அவள் முகம் சரியாக பதியாத தூக்கச் சடைவில் போய்ப் படுத்துக் கொண்டான். வெகுநேரம் கழித்து அவன் விழித்தபோது அறை மாறி வந்துவிட்டதாக உணர்ந்தான். சில மணி நேரங்களில் அவன் அறை மாயமாக மாறியிருந்தது. இறைந்து கிடந்த அழுக்குத் துணிகளைக் காணவில்லை. பாத்திரங்கள் துலங்கின. அறைக்குள் இதுவரைக்கும் நுகராத ஏதோ ஒரு குழம்பின் மணம் பரவி இருந்தது. விழித்ததும் சுவரின் மேலே நேராகத் தென்படும் பெரிய சிலந்தியின் பின்புற முட்டை அன்றைக்குத் தெரியவில்லை. அவனும் அவன் பாயும் தவிர மற்றெல்லாம் அம்மாவின் கைக்குப் போய் மாறியிருந்தன. அம்மாக்கள் மாயக்காரிகள், அவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே வெளியே வந்தான். கண்கூச்சம் தெளிந்து பார்க்கையில் மாடிப்படியில் நின்று கொண்டு கீழ்வீட்டுப் பெண்ணிடம் அம்மா சுவாரஸ்யமாக பேசியபடியிருந்தாள். அந்தப் பெண்ணிடம் அவன் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. இரவில் அவள் கண்ணில் பட்டதேயில்லை. பகலில் அவன் வெளியேறும் நேரங்களில் சில சமயம் நிழல் போல அவள் நகர்வதைக் கண்டிருக்கிறான். வந்த சில மணி நேரங்களில் அந்நியோன்னியமாக சிரித்துப் பேசுமளவு எப்படி நெருக்கமாயிற்று? அம்மாவின் திறனில் பாதியளவு தனக்கு இருந்தால் போதும், தொழிலில் பெரும் வெற்றி பெற்றுவிடலாம் என நினைத்தான். அம்மா பரிமாறிய போது எல்லாம் ருசியாக இருந்தன. அவள் பேச்சுத்தான் ரசிக்கவில்லை. சாயம் போன சேலை முந்தானையால் விசிறியபடி அவள் பேச ஆரம்பித்த போது கஷ்டங்களைச் சொல்லி புலம்பி பெரிய தொகையாக ஏதாவது கேட்பாள் என்று நினைத்தான். பின் எதற்காக இத்தனை சிரமப்பட்டு ஆளை தேடிக் கண்டுபிடித்து வர வேண்டும்? ஆனால் அம்மா அவனுக்கு பார்த்து வைத்திருக்கிற பெண்கள் பற்றி பேசினாள். அவள் சொல்வதைக் கேட்க ஊரெல்லாம் அவனுக்காகவே பெண்களை வளர்த்து வைத்திருக்கும் பெற்றோர்கள் அநேகமாக இருக்கிறார்கள் எனத் தோன்றியது. ஒவ்வொரு பெண்ணைப் பற்றியும் விதவிதமான தகவல்களைச் சொன்னாள். சில பெண்களின் அங்க லட்சணங்கள் பற்றி, சிலரின் வசதிகள் பற்றி. ஒருத்தியை அவன் கட்டிக்கொள்ளலாம் என்பதற்கான காரணத்தை இப்படிச் சொன்னாள். பொண்ணுக்குக் கழுத்து நிறைய போடுவாங்கடால். அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. எனினும் அம்மா பேசிக் கொண்டிருந்தாள். அவள் பேச்சில் சமையலின் ருசி முழுக்க கரைந்துவிட்டதாக உணர்ந்தான். வழக்கம் போலவே அவன் நாக்கு மரத்திருந்தது. மாலை நேரமான பின்னும் அம்மா கிளம்புவதாகத் தெரியவில்லை. இரவிலும் இங்கேயே தங்கிவிடுவாளோ என்று பயந்தான். புறப்படச் சொல்லும் வார்த்தைகள் மனத்தில் இருந்தாலும் நாக்கு மடியவில்லை. ஞாயிற்றுக்கிழமை அவன் வெளியே போவதேயில்லை. அன்றைய உலகம் அரைச்சுவர்களோடு முடிந்துவிடும். ஆனால் அம்மாவை எப்படியாவது கிளப்ப வேண்டும் என்பதற்காக வெளியே கிளம்புவதாகச் சொன்னான். அவன் எதிர்பார்ப்பு பலித்தது. பொழுதாச்சு, நானும் போயிட்டு வாரன் என்றாள் அம்மா. அப்பாடா என்றிருந்தது. கூடவே இருந்து கொண்டு நச்சரித்து நச்சரித்து தன்னை குடும்பத்துக்குள் தள்ளி விழுபிதுங்க வைத்து விடுவாளோ என்ற பயம் விட்டது.
அம்மாவிடம் ஏதோ ரூபாய் நோட்டை திணித்தான். அம்மா ஒன்றும் சொல்லாமல் வாங்கிக் கொண்டாள். அம்மாவை அனுப்ப வேண்டுமே என்னும் அவசரத்தில் கையில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து விட்டோமோ என்று தோன்றியது. வரும் வாரத்தை செலவழிக்க போதுமான தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதால் கவலையை விட்டான். அம்மா பாலிதேன் பை ஒன்றை கையில் பிடித்துக் கொண்டு அரவமற்ற அந்த தெருவை நடந்து கடப்பதையே பார்த்துக் கொண்டிருந்தான். திருப்பத்தில் அம்மாவின் தலை மறைந்ததும் கடையை நோக்கிக் கை காட்டினான். அன்றைய நாளின் முதல் சிகரெட்டும் தேநீரும் மிகுந்த ஆசுவாசம் கொடுத்தன. அவனுடைய உலகத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாதவளாகிவிட்டாள் அம்மா. ஆனால் அது அவளுக்கு புரியவில்லை. அதற்குப் பின் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவன் அறையை தேடி வருவதை வழக்கமாக்கிக் கொண்டாள் அம்மா. அவனுடைய தாக்கம் தொலைந்து போயிற்று. கிராமத்திலிருந்து விடிகாலை முதல் பேருந்தை பிடித்து 2 பேருந்துகள் மாறி வந்து அறை கதவை விரல் மடித்து மெல்ல அவள் தட்டும்போது சரியாக 7 மணியாயிருக்கும். அவள் குரலும் தட்டலைத் தொடரும். பூபதி என்னும்போது அது கிச்சு கிச்சு மூட்டி எழுப்புவதாயிருக்கும். திறக்க முடியாத கண்களோடு அவன் கதவைத் திறப்பான். படுத்துக்கோ என்பாள் அம்மா. படுத்துக் கொள்வான். அவன் தூக்கத்தை கெடுத்துவிடக் கூடாது என்னும் எச்சரிக்கையோடுதான் அம்மா வேலைகள் செய்வாள். ஆனாலும் அந்த பூனைச் சத்தங்கள் அதிர்வலைகளாக அவனை வந்தடையும். வெகுநேரம் இஷ்டப்படி தூங்க முடியாது. அவன் விழிக்கும்போது பாயடியில் படிந்திருக்கும் மண் துகள்களைக் கூட்டி எடுப்பது ஒன்றுதான் பாக்கி என்பதாக கதவை ஒட்டி அம்மா உட்கார்ந்திருப்பாள். அறையை பார்க்க ஒளி வீசும். இவ்வளவையும் அம்மா செய்திருக்கிறாளே என்னும் குற்ற உணர்வு அவனை பீடிக்கும். அன்று மட்டுமல்ல, அடுத்தடுத்த நாள்களில் அறை தன் பழைய நிலையை அடைய முயலும் போதெல்லாம் அம்மாதான் வந்து இதையெல்லாம் சரியாக்க வேண்டும் என்று நினைப்பான். மனம் குன்றி இயல்பாக இருக்க முடியாமல் போகும். அவன் நடைமுறைகளே வேறு. குறைந்த விலையில் வாங்கும் உள்ளாடைகளை ஒருமுறை அணிந்துவிட்டு தாக்கி வீசிவிடுவான். குவியலாகப் போட்டிருக்கும் அவற்றையெல்லாம் துவைத்து பாந்தமாக அடுக்கி வைத்திருப்பாள் அம்மா. ஞாயிற்றுக்கிழமையே அடுத்த 2-3 நாட்களுக்கு ஆகிற மாதிரியான குழம்பு வகைகளை செய்து வைத்துப் போவாள். அதை சாப்பிடும்போது அவன் மனம் வலிக்கும். அம்மா செய்கிற வேலைகள் எதுவுமே அவனுக்கு சந்தோஷம் தருவதாயில்லை. குற்ற உணர்வை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பவள் அம்மா. அதுதான் அவள் வாழ்க்கை லட்சியம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையின் அதிகாலை விழிப்பின் போதும் அம்மா வரக்கூடாது, அம்மா வரக்கூடாது என்று வாய்விட்டு பிரார்த்திப்பான். அவன் வேண்டுதல்களுக்கு ஒருபோதும் பலன் கிடைத்தில்லை. தேர்ந்த சொற்பொழிவாளர் ஒருவரின் திட்டமிடுதலோடு அம்மா வருவதாகத் தோன்றும். அவள் பேச்சனைத்தும் ஒரு பொருள் பற்றியவையே. கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதை ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு விதமாக வலியுறுத்துவாள்.
ஒருநாள் முழுக்க அவன் ஜாதகத்தைப் பற்றியே பேசினாள். ஜாதகத்தில் குருபலன் இப்போதுதான் கூடி வந்திருப்பதாகவும் அடுத்த வயது தொடங்கும் முன் அவனுக்கு திருமணமாவது நிச்சயம் என்பதையும் பலவாறு விரித்துரைத்தாள். இதற்கு முன்னான வருஷங்களில் அவள் எவ்வளவோ முயற்சிகள் செய்த போதும் திருமணமாகாதற்கு ஜாதகப் பலனே காரணம் என்பதாகக் காட்டினாள். அவனுடைய ஜாதகத்தை பல இடங்களுக்கும் கொண்டு சென்று பார்த்து பார்த்து அவளே கிட்டத்தட்ட ஜோசியக்காரி ஆகிவிட்டாளோ என்று அவனுக்குத் தோன்றியது. அன்று கடைசி அஸ்திரத்தை போகும்போது பிரயோகித்தாள். கல்யாணத்திற்குப் பிறகுதான் அவனுக்கு யோகம் கூடிவரும் என்றும் யார் கீழும் வேலை செய்யாமல் அவனே 10 பேருக்கு வேலை கொடுக்கும் நிலைக்கு உயர்வான் எனவும் சொன்னாள். அம்மா சொன்ன அந்த வாசகங்கள் இவை. பொண்டாட்டி வார நேரம் ஒவ்வொருத்தரத் தூக்கிவிடும், ஒவ்வொருத்தரக் கவுத்து போடும், தூக்கி உடற ஜாதகம் உன்னோடது. அவனுக்கும் கொஞ்சம் சபலம் தட்டிற்று. தனக்கு கீழ் 10 பேர் வேலை செய்யும் காட்சியை கற்பனை செய்து கொள்ளவே சந்தோஷமாயிருந்தது. தினமும் ஒருவனிடம் பலவிதமான சமாதானங்களைக் கூறி தன்னை இழிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய நிலையில்தான் அவன் இருந்தான். தன் சமாதானங்களை துச்சமாக நினைத்து அவனை கேவலமான சொற்களால் தாக்கும் அந்த ஒருவனுக்காகவே அம்மா கைகாட்டும் பெண்ணை கட்டிக்கொண்டு யோகக்காரனாகிவிட வேண்டும் என்றெண்ணினான். இன்னொரு வாரம் சோற்றைப் பரிமாறிக்கொண்டே பேச்சைத் தொடங்கினாள். அன்றைக்கு ஒரே ஒரு பெண்ணைப் பற்றித்தான் பேச்சு. வீட்டுக்கு ஒரே பெண் என்று சொல்லி அவளுடைய பின்புலத்தை பலவிதமாக விவரித்தாள். ஒரே பெண்ணாதலால் அவளுக்குரியவை அனைத்தும் அவனுக்கு கிடைத்துவிடும் என்பதன் சூசகம் அது. அவ்வாறம் அந்தப் பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு தன் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வது பற்றி யோசிக்கலானான். சுகமாக இருந்தது. அறைக்கு சற்று முன்னேரத்தில் திரும்பி வந்த அவன் வாசல் மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டு வானத்து மீன்களை இலக்கற்று எண்ணியபடியிருந்த பொழுதில் சட்டென அவன் மனத்தில் அம்மாவின் சாகசங்கள் பிடிபட்டன. ஏதாவது செய்து அவனை பிடித்து பெரிய புதைகுழிக்குள் தள்ளிவிட வரும் அம்மா பிசாசாய் பீடிக்கும் சொற்களை பிரயோகிக்கும் தந்திரத்தை அப்போது உணர்ந்தான். அம்மாக்களின் பரிதாப முகங்கள் அனைத்தும் சாகசப் பாவனைகளை ஒட்டியவைதான். அம்மாவின் வலையை அறுத்தெறியும் நேர்துணிவு அவனுக்கில்லை. யாருக்குமே இருக்காது என்றும் கூட தோன்றியது. அவளை எப்படியாவது தவிர்த்துவிட வேண்டும். கிராமத்தின் வீட்டுத் திண்ணையில் அவள் உளறல்கள் கேட்டுக் கொண்டிருந்தால் போதும். அந்த வார ஞாயிற்றுக்கிழமை அறையில் இருப்பதில்லை என முடிவெடுத்தான். சனிக்கிழமை இரவே நண்பன் ஒருவனுடைய அறைக்குப் போய் படுத்துக் கொண்டான். காலையில் 9 மணிக்குத்தான் விழித்தெழுந்தான். அம்மா 7 மணிக்கெல்லாம் வந்து கதவில் தொங்கும் பூட்டை விரித்து பார்த்துவிட்டு கிளம்பியிருப்பாள். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் காத்திருந்து பார்த்தாலும் கூட இந்நேரம் போயிருக்கக்கூடும்.
வரும் வாரம் முழுக்க அம்மாவின் ரீங்கரிப்பு உடன் வந்து படுத்தாது என்று நினைக்கவே சந்தோஷமாயிருந்தது. நண்பனின் அறையில் சாவகாசமாக புகை ஊதி 2 முறை தேநீர் சொல்லிக் குடித்து மெதுவாக அறையை நோக்கிப் புறப்பட்டான். அறைக்கு வந்த பின்னும் இன்னொரு பெருந்தூக்கம் போட வேண்டும் என்பதுதான் அவன் திட்டம். வெகுநாள்களுக்கு அப்புறம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கப் போகிறது என்னும் சந்தோஷம் அவனுள் பெருகிற்று. தூக்கம் நீங்காது முகத்தோடு மாடிப்படியேற முனைந்தபோது கீழ் வீட்டுக்காரப் பெண் அவன் மீது ஒரு வெறுப்புப் பார்வையை வீசிவிட்டு உள்ளே வேகமாகப் போனாள். அம்மா இந்தப் பெண்ணிடம் அவனைப் பற்றி விசாரித்திருக்கக்கூடும். சாவியைக் கொடுத்து போயிருக்கிறானா என்றும் கேட்டிருக்கலாம். வெயில் உரைக்கும் முற்பகல் பொழுதில் தூக்கம் பொங்கப்படியேறும் அவனைப் பற்றி தன் புருஷனிடம் சொல்வதற்காகத்தான் அவள் அவசரமாக உள்ளே போகிறாள். அப்பாடா, இப்படியான தொந்தரவுகள் தனக்கில்லை என பெருமூச்சு விட்டுக்கொண்டே படியேறியவனின் சந்தோஷம் முழுக்க வடியும்படியாக அரைவாசலில் அவன் அம்மா உட்கார்ந்திருந்தாள். அவனைக் கண்டதும் ஊரிலிருந்து அவள் சுமந்து வந்திருந்த பைமூட்டை சாய எழுந்தாள். அவள் உட்கார நிழலே அற்ற வகையில் அவன் அறை இருந்ததை அப்போதுதான் உணர்ந்தான். ஊருக்குப் போயிருக்கலாமில்ல என்று எரிச்சலோடு முனகிக் கொண்டே கதவைத் திறந்தான். அம்மா அவனுக்கு சமாதானங்கள் சொல்லத் தொடங்கினாள். எப்படியும் நண்பகலுக்குள் அவன் அறைக்கு வந்துவிடுவான் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாள். அறையை ஒழுங்குபடுத்த அவனுக்கு நேரமிருக்காதே என்பதால் எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை என்றிருந்தாள். ஊரிலிருந்து தூக்கி வந்த மூட்டைப் பொருள்களை திரும்பவும் எடுத்துப் போவது சிரமம் என்பதால் வாசலிலேயே உட்கார்ந்து விட்டாள். அன்றைக்கு கிளம்பும் வரை அதுதான் பேச்சு. இடையிடையே அவனுக்கு அலுவலகத்தில் வேலை அதிகமா என்று கேட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட முழுதாக விடுமுறை தராத அவன் அதிகாரிகளை திட்டினாள். அவன் மீதான அக்கறைகளை அவள் மிகுதியாக வெளிப்படுத்துவது அவனால் சகிக்க முடியாததாக இருந்தது. அதீதங்களே அம்மாக்கள். அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தூக்கம் வருதுமா என்று சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவது போல பாவித்து தப்பித்தான். ஆனால் விலக்கவே இயலாத இருளாக அம்மா அவன் மீது கவிந்து கொண்டிருந்தாள். அந்த வாரம் முழுக்க அவன் யோசனைகள் எல்லாம் அம்மாவைப் பற்றியே இருந்தன. வேலைகளில் கவனம் சிதறியது. பழகிப் போயிருந்தாலும் கூடுதலாக திட்டுகள் வாங்க வேண்டியிருக்கிறதே என மன உளைச்சல் பட்டான். இப்போதிருக்கும் அறையை மாற்றிக்கொள்ளலாம் என தீவிரமாக நினைத்தான். பகலெல்லாம் பல முகங்களை இடைவிடாமல் சந்தித்துக் கொண்டே இருப்பதால் இரவுகளிலும் ஞாயிறுகளிலும் முழுக்கத் தனித்திருப்பதை அவன் மனம் விரும்பியது. மீண்டும் மனிதர்களை சந்திக்கும் பலம் பெறுவதற்கு தனிமையே காரணம் என்று நம்பினான். அதற்கு இப்போதிருக்கும் இந்த மாடியறை ரொம்ப வாகாக அமைந்தது.
அவன் தொழில் சார்ந்த நண்பர்கள் கூடி தங்கப் பலமுறை அழைத்திருக்கிறார்கள். அவன் சிறிதும் சஞ்சலமில்லாமல் அவற்றைத் தவிர்த்திருக்கிறான். அந்த அளவு மாடியறை அவனுக்கு பொருந்திப் போயிருந்தது. அதை உதறிவிட்டு இந்த நகரத்தின் ஏதோ ஒரு மூலையில் புறா கூண்டு அறை ஒன்றுக்குள் போய் ஒளிந்து கொண்டாலும் அம்மா கண்டுபிடிக்க மாட்டாள் என்பது என்ன நிச்சயம்? பதற்றத்தோடு காத்திருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வழக்கம்போல அம்மா வந்தாள். காலையும் பகலும் சாப்பிடாமலே கூட கழிந்து போகும் அவன் நாள் இப்போது காலம் தாழ்ந்தேனும் இருவேளையும் சாப்பிடும்படி ஆயிற்று. சோற்றை பிசைந்து கொண்டிருந்த போது அம்மா பேச்சைத் தொடங்கினாள். வெகுகாலம் உள்ளே இருந்த தகிப்பு பொங்குவது போலச் சொற்களைக் கொட்டினாள். எல்லாம் ஒரே புலம்பல். செத்துப் போனபின் கொள்ளி போடப் பேரன் வேண்டும் என்னும் பிதற்றல். சொத்து பணம் எதுவும் இல்லாத போதும் வாரிசுக்கு அம்மா ஆசைப்படும் சூட்சுமம் அவனுக்குப் புரிந்தது. அவன் நலத்திற்காக திருமணம் பற்றி பேசுவதாக அவள் செய்த பாவனை அப்பட்டமாயிற்று. அம்மாவின் சுயநலம் இவ்வளவு சீக்கிரம் வெளிறிப் போகும் என்று அவன் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவன் வெறுமனே தலையை குனிந்து கொண்டிருந்தான். படுத்தும் தூக்கம் வரவில்லை. அம்மா எழுப்பும் ஓசைகள் தொந்தரவு கொடுத்தன. சின்ன அறை ஒன்றுக்குள் எத்தனை விதமான வேலைகளை அம்மாவால் ஏற்படுத்திக் கொள்ள முடிகிறது என்று எரிச்சல் பட்டான். எழுந்து உட்கார்ந்தால் பேச்சு தொடரும் என்னும் பயத்தால் தூங்குவது போல படுத்தே இருந்தான். அம்மாவின் அசைவுகளால் கொஞ்சம் முன்னதாகவே கிளம்ப ஆயத்தம் செய்வதாகப்பட்டது. சந்தோஷத்தோடு எழுந்தான். அம்மா சுவரை பார்த்துச் சொன்னாள். சரசூட்டு கலியாணத்துக்குப் போவோனும் தன்னையும் அழைக்கிறாளோ எனப் பதறி, எந்தச் சரசு என்றான். எத்தனை சரசு இருக்கறாங்க, எல்லாம் உனக்கு மறந்து போச்சு. நம்ம பக்கத்தூட்டு சரசுதாண்டா. ஏதோ அவ ஒருத்திதான் எனக்கு கூடமாட ஒத்தாசையா இருக்கறா. அவளும் இல்லீனா எப்பவோ நாதியத்தவளாகிப் போயிருப்பேன். பேசும்போதெல்லாம் அவன் மெளனமாக இருப்பது அம்மாவுக்கு கூடுதல் பலத்தை கொடுத்து விடுகிறது. அவ தம்பிக்கு கலியாணம். என்னைய கட்டாயம் வரோணும்னு வழியெல்லாம் எழுதிக் கொடுத்துட்டு போயிருக்கறா. அங்கையாச்சும் போய் 2 நாளைக்கு அக்கடான்னு இருக்கறன். எனக்குன்னு போக்கிடம் எங்க இருக்குது? இந்த உளறல்களுக்கு விரைவில் முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டான். வேறொரு நகரத்திற்கு தன் வேலையை மாற்றிக் கொள்ளலாமா என்று தோன்றியது. எல்லா நகரங்களுக்கும் ஒரே முகம்தான். எங்கே என்றாலும் செய்ய வேண்டிய வேலையும் ஒன்றேதான். முதலில் செல்லுபடியாக கூடிய சொற்களை இலவசமாக வழங்க வேண்டும். முடிவில் ஏதோ ஒரு பொருளை தலையில் கட்ட வேண்டும். இந்தச் சிறு நகரத்தை விட பெருநகரம் ஒன்றுக்குள் புகுந்துவிட்டால் எல்லாவிதமான அடையாளங்களும் அழிந்து போகும். என்ன பாடுபட்டாலும் அம்மாவால் கண்டுபிடிக்கவே முடியாது. சொந்த ஊர், உறவு முகங்கள் என்று அடிக்கடி தென்பட்டுக் கொண்டிருப்பதாலேயே அடையாளங்கள் உயிர் வாழ்கின்றன.
இவை எட்டாத தூரத்து நகரம், அடையாளங்களை இழக்கச் செய்யும். அடையாளமற்று திரிவதன் சந்தோஷத்தை எண்ணி அவன் மனம் ஏங்கியது. இடமாறுதல் ஆவதில் அவனுக்கு சின்ன சங்கடம் இருந்தது. இப்போதிருக்கும் நிலையை தொடர்ந்தால் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் கொஞ்சம் பதவி உயர்ந்து இயல்பாகவே பெருநகரம் ஒன்றிற்கு போய்விடலாம். அப்போது வேலையிலும் இத்தனை அலைச்சல் இருக்காது. இதைவிட்டு வேறொரு இடத்தில் போய் பொருந்துவதென்றால் மீண்டும் தொடக்கத்திலிருந்தே வரவேண்டும். அம்மாவைத் தவிர்க்க அந்த சிரமத்தையும் தாங்கிக் கொள்ளலாமோமோ என்று பட்டது. அம்மா கேட்டாள், இங்கிருந்து சேத்தூருக்குப் போற பஸ் எத்தனை மணிக்குடா இருக்குது? எந்த ஊரு? சேத்தூரு. அந்த பெயர் அவனுக்குள் பரவசத்தை கொடுத்தது. அவன் முதன் முதலாக வேலை தொடங்கிய ஊர் அது. அதன் சந்த பொந்துகள் கூட அவனுக்கு நன்றாகத் தெரியும். ஆனால் சேத்தூர் என்னும் பெயர் கொண்ட சிறியதும் பெரியதுமான ஊர்கள் ஆறேழு இருக்கக்கூடும். அம்மா போக வேண்டியது எந்த சேத்தூர்? அவனிருந்த சேத்தூர் நடுத்தர நகரம். அம்மா நிச்சயமாக அந்த ஊருக்குப் போக வேண்டியிருக்காது. ஏதாவது குக்கிராமமாகத்தான் இருக்கும். அவன் மூளையில் பெரும் குழப்பம் சட்டெனத் தெளிவுபட்டது. அம்மாவுடன் ஆவலோடு உரையாடலானான். எந்த சேத்தூரம்மா? அதெதுவோ எனக்கா தெரியுது என்றபடியே திருமணப் பத்திரிகை ஒன்றையும் கசங்கிய வெள்ளைத்தாளையும் நீட்டினாள். அவன் நினைத்தபடி அம்மா போக வேண்டிய சேத்தூர் சின்ன கிராமம். ஆனால் அதற்கும் குறைந்தது 1.5 மணி நேர பயணம். அம்மாவிடம் ரொம்ப வாஞ்சையாக அவ்வளவு தூரமாம்மா போற என்று கேட்டான். அம்மா சரசுவின் நெருக்கம் பற்றி திரும்ப விவரித்து அப்பேற்பட்டவள் அழைக்கும்போது போகாமல் இருப்பதா என்று முடித்தாள். நானே வந்து பஸ் ஏத்தி விடறம்மா என்றான். வெகு சீக்கிரத்தில் முகம் கழுவி ஆடை மாற்றித் தயாரானான். அம்மாவோடு சிரித்து பேசியபடி அவன் படியிறங்கும்போது பார்த்த கீழ் வீட்டுப் பெண் கனவு காண்பவளைப் போல விழி விரித்து நின்றாள். அவளை மேலும் சீண்ட வேண்டும் என்னும் ஆவல் மிக பிரியத்தோடு அம்மாவின் பையை கையில் வாங்கிக் கொண்டான். அவனைப் பற்றிய சித்திரத்தில் கீறல் விழுந்ததை புருஷனிடம் சொல்வாளா? சந்தேகம்தான். ஆட்டோவில் அம்மாவை ஏற்றினான். ரொம்ப கூச்சத்தோடு எதுக்குடா என்று சொல்லிக்கொண்டே ஏறி உட்கார்ந்து கொண்டாள் அம்மா. ஆட்டோ பயணம் அம்மாவுக்கு இதுதான் முதல் முறையாக இருக்கக்கூடும். தாராளமாக இடம் இருந்த போதும் ஒடுங்கி உட்கார்ந்திருந்தாள் அம்மா. தலைநகரத்திற்குச் செல்லும் பெருவழியிலிருந்த சேத்தூருக்கு பயணச்சீட்டு வாங்கினான். அந்த சேத்தூருக்குப் போக 8 மணி நேரம். அம்மாவை பேருந்தின் மையப்பகுதி இருக்கையில் உட்கார வைத்தான். சேத்தூர் வந்ததும் இறக்கிவிடும்படி நடத்துனரிடம் சொல்லி வைத்தான். பையனுக்கு பொறுப்பு வந்துவிட்டதென்று சந்தோஷப்படும் அம்மாவின் முகம் ஜன்னல் வழி தெரிந்தது.
கையாட்டி வழியனுப்பிவிட்டு அறைக்கு நடந்தான். மறுநாள் விடிகாலையில் சேத்தூர் பேருந்து நிலையத்தில் பையோடு அம்மா நிற்கும் காட்சி மனத்தில் வந்தது. அந்த ஊரில் பரோபகாரிகள் அதிகம். யாராவது அம்மாவுக்கு தண்ணீர் தருவார்கள். படுத்துக் கொள்ளும்படி தெருவோரத்தில் இடமும் கொடுப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமைக்காக காத்திருக்கத் தொடங்கினான் பூபதி. காலச்சுவடு, ஜூலை 2001. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.